கால்நடைகளுக்கு ஆடு மாடு தீவனம் பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 11 ரகம் வச்சிருக்கோம்னா ஒரு 5 வச்சுக்கிட்டா போதும். ரெண்டாவது இனிப்பு கரணை.
ம் ம்
இனிப்பு அப்படின்னா நம்ம பண்ணைக்கு இதை எடுத்துட்டு போய் வெட்டி வண்டி வைக்கும்போது எறும்பே இதில் மேயுங்க.
ம் ம்
எறும்பு இந்த ருசி அதானா நம்ம நாட்டு ரகம் கோயம்புத்தூர் 29ன்னு சொல்லுவாங்க.
ம்
இதை பற்றி பார்த்துக்கிட்டீங்கன்னா இது வேலி மசாலுங்க.
ம்
இப்போ நம்ம எப்படி பிரியாணி விரும்பி சாப்பிட்றோமோ அது மாதிரி விரும்பி சாப்பிடும் ஆடுங்க.
ம்
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கன் 5Gன்னு பேர் சொன்னாங்க.
ம் ம் ரகங்களா?
பெரிய பண்ணையாளர் கொடுத்தாங்க நமக்கு. நம்ம வெளிநாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு ஏக்கருக்கு சூப்பர் நேப்பியர் நடுற மாதிரி தான் நடணும். ஸ்டாப்லைசரோட உரத்தோட இது என்னன்னா இந்த இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு கரணை தான் நட்டுருக்கோம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இது ஆடு நல்லா விரும்பி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 100 கிராம் கூட எடை வரும். நம்ம பார்த்துருக்கோம். ஒன்றும் கை இந்த மாதிரி மீன் மீன்லாம் பஞ்சகவ்யா இதான் தெளிக்கிறோம்.
ம்
இயற்கையிலே செய்யுங்க, நல்லா இருக்கும். 200 டன்னு சொல்கிறாங்க.
ம் கொடுப்பீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கொடுப்போண்ணா, நம்ம கொடுப்போம்.
ம். இப்போ என்னென்ன ரேட்டு கொடுப்பீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சூப்பர் நேப்பியர் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி.
ம் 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 ம். பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடு மாடுகளுக்கு பயன்படக்கூடிய பசுந்தீவனங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதாவது வந்து இப்போ நம்ம ஒரு ஆட்டு பண்ணையோ இல்லை மாட்டு பண்ணையோ வைக்கிறோம் அப்படின்னு எடுத்தோம்னா மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா தீவனம். அதுலேயும் இந்த பசுந்தீவனம் தான் மெயினான விஷயமே. இந்த பசுந்தீவனத்தை வந்து எத்தனை ரகங்கள் இருக்குது, எந்த மாதிரி பசுந்தீவனம்லாம் ஆடு மாடுகளுக்கு பயன்படுத்துறாங்க அப்படி பத்தி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பசுந்தீவனங்களோட விதைகளும் விதை கரணைகளும் விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட என்னென்ன ரகம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம உங்க தொழில் மற்றும் பண்ணையை பத்தி விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ணை வீடு யூடியூப் சேனலை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வரும். அது மட்டும் நம்ம ஸ்கிரீன்லேயே கொடுத்துருக்கோம். ஆடு மாடு வளர்க்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்களை பத்தி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
சரிங்கண்ணா. இது வந்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுக்கா எடச்சத்தூர் கிராமண்ணா.
ம் ம் ம்
என் பேர் கலியண்ணா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கால்நடைகளுக்கு ஆடு மாடு தீவனம் பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அதுக்கு தேவையானது இந்த 3 ஏக்கரில் பயிர் பண்ணுறோம் பசுந்தீவனம்.
ம். ஓகேண்ணா, இப்போ 3 ஏக்கரில் பசுந்தீவனம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
விவசாயம் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்னென்ன ரகம்லாம் வச்சுருக்கீங்கண்ணா?
இதில் என்னென்ன ரகம்னா ஒரு 11 ரகம் வச்சுருக்கோம்னா.
மொத்தம் எத்தனை ரகம் இருக்கும்? ம். சரி ஓகே, அந்த 11 ரகம் என்னென்ன அப்படியே சொல்லுங்கண்ணா.
அதாங்க சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர், குட்டை நேப்பியர், தாய்வான் நேப்பியர், மக்காச்சோள நேப்பியர், கோப்ஸ் 29, வேலி மசால் இருக்குது.
ம் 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 ம்
ஜிஞ்சுவா புல்லு, நம்ம ஜிஞ்சுவா புல்லு தான் நம்ம கிட்டத்தட்ட 8-9 வருஷமாக வச்சுருக்கோங்க.
ம் ம் ம்
7 வருஷமாக இருக்கும் நம்மள்ட்ட. அது அதிகமாக இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் கேட்குறாங்க, விரும்புகிறாங்க, என்னன்னு தெரியல.
ம்
ஆனால் நம்ம ஆரம்பத்துலேருந்து ஜிஞ்சுவா புல் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் ம் ம். அண்ணா ஓகேண்ணா, இப்போ நீங்கள் இத்தனை ரகம் சொன்னீங்க.
சரி,
இதுல மெயினாக ஆடுகளுக்கு எந்தெந்த புல் வகை அதிகமாக கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா என்னென்ன ரகத்தை மாடுகளுக்கு அதிகமாக கொடுக்கலாம், அதை பற்றி கொஞ்சம் தனித்தனியாக சொல்லுவாங்கண்ணா.
நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே இப்போ எல்லா பண்ணைக்கும் இதுமாரி 11 ரகம் 12 ரகம் தேவையில்லைங்க.
ம் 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 ம்
ஒரு 5 வச்சுக்கிட்டா போதும். இப்போ சூப்பர் நேப்பியர் மெயினாக வச்சுக்கணும். அப்படி சூப்பர் நேப்பியர் ஒரு சில பேர் பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க.
ம்
சூப்பர் நேப்பியர்னால பிரச்சனை இல்லை, அந்த 65 நாளைக்கு குறைச்சி அறுத்து போட்டால் தான் அதில் பிரச்சனை வருது.
ம்
சூப்பர் நேப்பியர், குட்டை நேப்பியர், வேலி மசால், சவுண்டல், ஜிஞ்சுவா 5 இருந்தால் கூட போதும்.
ம் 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 ம்
நம்ம மக்கள் கேட்கறதால நம்ம இதெல்லாம் வச்சோம். அகத்தி இந்த வரப்பு உரம் அகத்தி வச்சுக்கலாம், சவுண்டில் வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு 5 6 7 இருந்தால் போதும்.
சவுண்டெல்லாம் என்னதுண்ணா?
சவுண்ட் இல்லைன்னா சூப்பா புல்லுன்னு சொல்லுவாங்க.
அது ஒரு வகையான புல்.
அது அது ஒரு வகையான சவுண்டில் நல்லா விரும்பி சாப்பிடுங்க ஆடு. நல்லா ஆடு பார்த்தா சைனிங்காக இருக்கும். அது அப்படியே கூட மேய்ச்சல்லையும் விடலாம். மேய்ச்சல்ல ஒரு சில பேர் விடக்கூடாதும்பாங்க, வெட்டி வதங்க போடணும்பாங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அது அப்படியே விட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஓகேண்ணா. இப்போ இந்த பில் வகைகள் அதுல இந்த ஆடுக்கு வந்து மெயினா புரோட்டீன் தேவை அப்படின்னு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
புரோட்டீன் சூப்பர் நேப்பியர்ல 7ல இருந்து 14% சொல்லிருக்காங்க.
எவ்வளவு?
அதே மாதிரி குட்டை நேப்பியர்ல 25, வேலி மசாலால 10ல இருந்து 12, ஜிஞ்சோ புல்லுல வந்து 10% இருந்து 12%. அதுல வந்து இந்த கோஎப்ஸ் 29ல புரோட்டீன் சதவீதம் 7 தான் இருக்கு. ஆனா கார்போஹைட்ரேட்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அதிகமா இருக்கு. குட்டி வந்து சைனிங்கா இருக்கும். அதான நம்ம நாட்டு ரகம் கோயம்புத்தூர் 29ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சித்தாகத்தி சீமாகத்தின்னு சொல்லுவாங்க. அதுவும் நல்லா பாத்தீங்கன்னா சீமாகத்தி போடும்போது ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும். கொஞ்சம் வெட்டி வதங்கி போட்டோம்னா ஆடு நல்லா விரும்பி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 100 கிராம் கூட எடை வரும். நம்ம பார்த்துருக்கோம், ஒன்றும் கழிச்சு இல்லாம நல்லா சாப்பிடுங்க. இது பாத்தீங்கன்னா இது குட்டை நேப்பியருங்க. இது குட்டையா தாங்க வளரும். இது நம்ம இது வந்து இது சுமால் நேப்பியர்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இனிப்பு கரணை, இனிப்பு புல்லுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஆடு மாடு விரும்பி சாப்பிடும். நம்ம பண்ணைக்கு இதை எடுத்துட்டு போய் வெட்டி வண்டி வைக்கும்போது எறும்பே இதுல மேயுங்க. எறும்பு இந்த ருசிக்காக எறும்பு எடுத்து இதை சாப்பிடும். இந்த தண்டை நல்லா விரும்பி சாப்பிடும். இது வந்து மழை காலத்து இது ஒன்றும் ஆகாதுங்க. 2 மாசத்துக்கு தண்ணி நின்னாலும் ஒன்றாவதுங்க. ஒரு 3 அடிக்கு 2 கரணை வைக்கணும். இது முதல் அறுவடை வந்து 90 நாள் ஆயிடுங்க. மற்ற நாள் வந்து 45 நாள் ஒரு டைம் கட்டிங் பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து 80 டன் கிடைக்குங்க. இது வந்து வெட்டி நம்ம ஆடு சாப் கட்டுற தேவையில்ல, அப்படியே வெட்டி நம்ம கட்டி விட்டாலும் சாப்பிடும். இது பாத்தீங்கன்னா இது ஜிஞ்சுவாங்க. இது ஜிஞ்சுவா புல்லு. இது வந்து 10ல இருந்து 12% இருக்கு புரோட்டீன் சதவீதம். புரோட்டீன் சதவீதம் குறைவா இருந்தாலும் ஆடு மாடுமே நல்லா விரும்பி சாப்பிடும். இது வந்து சாப் கட்டுற தேவையில்லைங்க. இது அப்படியே அறுத்து கட்டி நம்ம மட்டும் விட்டுட்டா கூட சாப்பிடும் நல்லா. அப்புறம் எல்லாம் துண்டு துண்டா நறுக்கி வெட்டி போட்டாலும் சாப்பிடும். இது என்ன பண்ணலாம்னா இப்போ இது நம்ம இது அப்படியே என்ன பண்ணோம், ரொட்டேட்டரில் ஓட்டிட்டு கொக்கி முறையில போட்டுட்டு அந்த கொக்கி முறையில மேல ஒரு ஒரு கரணை தான் நட்டுருக்கோம். இது பாத்துக்கிட்டீங்கன்னா 4-5 சொல்லுவாங்க, நம்மள கேட்டிருக்காங்க. 4-5 நான் நடவே இல்லை. இதுல ஒவ்வொரு கரணை தான் நட்டிருக்கேன். ஒவ்வொரு கரணையா நட்டிருக்கேன். ஒவ்வொரு கரணை நடும்போது இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது இந்த பாத்துக்குங்க. ஒரு இது நம்ம சாம்பிளுக்காக எடுத்திருக்கோம். ஒரு கரணை நட்டத்தாங்க இது. திருப்பி இதை வச்சா போயிச்சிக்கும். ஒரு கரணை ஒரே ஒரு ஸ்டெம்பு நட்டத்தான் இத்தனை வந்திருக்கு பாருங்க. இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இப்ப என்ன பண்ணோம்னா ஒண்ணு மண்ணு பாத்தீங்கன்னாலும் களிமண் வந்திருக்கு. களிமண்ணுல சிஞ்சோ எத்தனை பேர் வந்திருக்குங்க. அந்த சேப்லசரோட உரத்தோட இது என்னன்னா இந்த வேரை வந்து அதிகப்படுத்துறதால தான். இப்ப நம்ம வந்து யூரியா போட்டோம்னா பூமி வந்து இறுகிடும். அதனால வேர் போகாது. எத்தனை பேர் வந்திருக்கு பாத்துக்குங்க.
ஓகே.
இது பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு கரணை தான் நட்டிருக்கோம். இதுதான் நட்டது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 25 வந்திருக்குங்க. நட்டு ஒரே மாசம் தான் ஆகுது. இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம இதை அறுத்து போட்டோம்னா இப்போ நம்ம இதில் வச்சுட்டாலும் வந்துடும்.
சாதாரண மண்ணு தான், களிமண். அந்த சேபிளைசர் உரத்தால போட்டதால வந்தது. 4 3 தேவையில்லைங்க, காசு வேஸ்ட்டு தான். ஒன்று ஒன்றா நடுங்க. அப்படியே பாத்தி முறையில் நட்டுருக்கோம் இது ஃபுல்லாக. இது பார்த்துட்டிங்கன்னா இப்போ நடைமுறை சொல்கிறேங்க. அறுத்துட்டு ஒரு 40,000 கரணை தேவைப்படும். ரெண்டு ரெண்டா நட்டா 40,000, ஒன்று ஒன்று நட்டா ஒரு 20,000 கரணை தேவைப்படும். ஒரு ஒரு கரணையை நட்டுட்டு ஒரு கரணை, இப்போ நம்ம கரணையை பார்த்தோம்னா இப்போ கரணை இது எடுக்க, இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கரணை, இது ஒரு கரணை. இது கொஞ்சம் முத்து, இப்போ இன்னும் முத்தல, இது மாதிரி தான் முத்தணும். முத்துனா நல்லா இருக்கும். இது மாதிரி முத்தணும். இதுல இருந்து சனங்க வந்து நம்ம அனுப்பும்போது சொல்றாங்க காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. காஞ்சாலும் ஒன்றாவது. இதுல இருந்து வேர் வரும், இதுல இருந்து வெள்ளை வேர் வரும், இதுல இருந்து தான் முளைப்பு வரும். காஞ்சாலும் ஒன்றாவது, ஒரு வாரம் இருந்தாலும் ஒன்றாவது, ஒரு வாரம் வெட்டி ஒரு வாரம் இருந்தாலும் ஒன்றாவது. என்ன ஒண்ணுன்னா சாக்குல இல்லாமையும் மற்றபடி நேரடியா இதுல வெயில் படாத ஒரு வாரம் வச்சிருக்கலாங்க. நம்ம இதையும் 4 மாநிலத்துக்கு அனுப்புறோம். இதை நட்டுட்டு இதுல இருந்து களை எடுத்து இதுல இருந்து வரும் தூரு, இதுல இருந்து முளைப்பு வரும்போது ஒரு 25 நாள் கழிச்சு ஒரு களை எடுத்துட்டு இயற்கையில செஞ்சா பஞ்சகவ்யா மீன் உரம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். ரசாயனத்துல செய்யும்போது யூரியா அந்த களிமண்ணுக்கு வந்து சேப்லசர்னு யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூரியா கலந்து போட்டிங்கன்னா நல்லா வந்துடும். இது 2 மாசம், அப்புறம்லாம் மாசம் மாசம் 25 நாளைக்கு ஒரு டைம் அறுத்து போட்டுக்கலாம். நம்ம சாப் கட்டர் வேணும்னு தேவையில்ல, அப்படியே நம்ம இது ஆட்டு மாடு அப்படியே அறுத்து போடலாம்.
அறுவாலே அறுத்துக்கலாம், சரி, ஓகே.
கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது வெட்டி வெட்டி துண்டு துண்டா போட்டோம்னா நல்லா சாப்பிடுங்க.
சரி, ஓகே.
இது பற்றி பார்த்துக்கிட்டீங்கன்னா இது வேலி மசாலுங்க. இப்போ நம்ம எப்படி பிரியாணி விரும்பி சாப்பிட்றோமோ அது மாதிரி விரும்பி சாப்பிடும் ஆடுங்க. இது வந்து இது புரோட்டீன் சதவீதம் வந்து 15% இருக்குங்க. இதில் 15லேருந்து 17 இருக்குது.
ஓகேண்ணா. ம்.
நம்ம நாட்டு இது கண்டுபிடிச்சது.
ம்.
இது வந்து இன்னும் ஒரு செம்மண் களிமண்ணுக்கு வந்து எல்லா இடத்துக்கும் உகந்த இது பயிர்.
ம். ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அறுத்து கட்டி விடலாம்.
ம்.
கண்டிப்பாக சாப் கட்டரில் இதுக்கு மேலே விடக்கூடாது. இதிலே ஒரு சிலது காய் இருக்குது.
ம். ம். ம்.
இதுக்கு மேலே காய் விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா காய் வந்துச்சுன்னா நம்ம ஆடு மாடு விரும்பி சாப்பிடாது, கீழே வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு ஆகிடும்.
ம். ம். எவ்வளோ ஹைட்ல இருக்கும்போது கட் பண்ணணும்ண்ணா?
இதுதான் சரியான ஹைட்டு.
ம். இவ்வளோ ஹைட்ல, இந்த ஹைட்ல கட் பண்ணிடணும்.
இதில் என்ன வேலி மசாலில் ஒரு இது என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒரு சில பேர் கால் போடுவாங்க.
ம்.
அது கால் போடுறது தப்புன்னு சொல்லலை.
ம். ம்.
அந்த உழவு ஓட்டணும் போது நம்மள்ட்ட உழவு மிஷின் இருந்தால் கால் போடலாம். இப்போ இருக்கிறதுக்கு கால் போட்டு நட்டோம்னா கால் போடுறதுன்னா பாத்தி திட்டு சொல்லுவாங்க.
கால் போடுறதுன்னா என்னண்ணா? ஓ, பாத்தி போட்டு நடுறது.
பாத்தி வேற, கால் வேற.
ம்.
ஒரு சில ஏரியாவில் சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
அதாவது 2 அடி பார் மாதிரி சொல்லுவாங்க. பார் 2 அடி பார் போடுவாங்க.
ஓகே. 2 அடி பார். ஆ. ஆ.
அதில் வந்து பில்லு நிறையா வந்துடுதுங்க.
ம். ம். ம்.
இப்போ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒப்பராக இருக்குது பாருங்கள், பில்லே இல்லை.
ம். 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 ம்.
இந்த மாதிரி விதைச்சிக்கிங்க.
ம்.
இந்த மாதிரி வச்சா பில்லு இல்லாமல் வச்சுக்கலாம், மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். Okay, okay. இது இங்கே இருக்கிறதால பில்லு வராது.
ஓகே. ஆமாம், பில்லு வரல, ஒரே ஒப்பராக இருக்குது.
ம். ம். ம்.
நம்ம அது மாதிரி கால் முறையிலையும் பார்த்தோம், கால் முறையில் இடையில இடையில பில்லு வந்துடுதுங்க.
ம். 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 ம்.
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கன் 5Gன்னு பேர் சொன்னாங்க.
ம்.
பெரிய பண்ணையாளர் கொடுத்தாங்க நமக்கு.
ம்.
ஆமாம், இதில் சொன்னே இல்லை.
இது வெளிநாட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த ரகங்களா?
ஆமாம், வெளிநாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தார் பண்ணையாளர். நம்ம எடுத்துகிட்டு வரல, அவருக்கு எப்படி கிடச்சுன்னு தெரியல.
ம்.
அவர் எங்கேயா வாங்கி அவர் இப்போ எல்லாமே கொடுத்துட்டு இருக்காரு.
ம். ம்.
ஒரு உடைய தூருங்க, ஒரு தான், ஒன்று தான்.
ஒண்ணுத்துலே இவ்வளோ ஒன்று தான் நட்டீங்க.
இந்த 1
அதுலேருந்து இது நட்டாலே நல்லா வேற லெவலில் இருக்கும் போல இவ்வளோ இருக்குது.
ஃபுல்லாக ஆமாம். ஒரு ஏக்கருக்கு சூப்பர் நேப்பியர் நடுற மாதிரி தான் நடணும்.
ம்
12,000 கன்று தேவைப்படும். 12,000 கன்று தேவைப்படுங்க.
ம் ம்
நம்ம உழவு ஓட்டிட்டு 2 அடி திட்டு போட்டுட்டு கால் போட்டு ஒரு ஒரு கரணையாக நட்டு கரு மாதிரி நட்டுட்டு ஒரு 21 நாள் கழிச்சு களை எடுத்துட்டு மண் அணைச்சிட்டு இயற்கையாக இருந்தால் பஞ்சகவ்யம் மீன் அமிலம் இந்த மாதிரி விடலாம்.
ம் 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 ம்
ரசாயனமாக இருந்தால் யூரியா போட்டுட்டு களை எடுத்துட்டு ஒரு 60 நாள் இல்லைன்னா 70 நாள் மண்ணை பொறுத்து இருக்குது.
ம் ம் ம்
நல்லா இந்த அளவுக்கு வந்துருங்க 60-70 நாளில். அப்போ நம்ம அறுவடை பண்ணிடலாம்.
ம்
அறுவடை பண்ணி இதில் கொஞ்சம் சொனம் அதிகம் தானா பால் பண்ணைக்கு புரோட்டீன் சதவீதம் கூடுதலாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் விரும்பி கேட்குறாங்க.
ம் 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 சரி.
நம்ம இதுக்கு அறுத்து போடுறோங்க. தனியாக அறுத்து போடக்கூடாது.
ம்
கோ 5 சூப்பர் நேப்பியர் இது கூட அறுத்து கலந்து போட்டோம்னா, ஆமாம், கலந்து போட்டால் நல்லது.
ம் சும்மா கொஞ்சமாக போடலாம். ம்
கலந்து போடும்போது நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ இந்த மாதிரி ஆமாம், இது வந்து தாய்வான் சூப்பர் நேப்பியர்னு சொல்லுவாங்க.
இது வெளிநாட்டு ரகமா? ம் ம்
நம்ம பண்ணையாளர் வேற ஒரு பெரிய பண்ணை, இதுவும் நல்லா துரிதமாக வளருதுங்க.
ம் ம்
சூப்பர் நேப்பியர் மாதிரி தான் இது வளருது. அதே மாதிரி தான் இது இந்த சூப்பர் நேப்பியர் மாதிரி தான் இது விதைக்காரனை நம்ம வெட்டி வைக்கணும்.
ம் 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 ம்
ரெண்டு ரெண்டு பருவை உழவு ஓட்டிட்டு ரொட்டேட்டர் பண்ணிவிட்டு 2 அடிக்கு ஒரு 2 அடி பாருக்கு 1.5 அடி ஒரு கரணை நட்டுட்டு 2 மாதம் தான்.
ம் ம் ம்
எப்பயுமே அறுத்து போடும்போது 2 மாதம் 3 மாதம் இந்த நம்ம பராமரிப்பு பொறுத்து இருக்குது. தண்ணி இதெல்லாம் கரெக்டாக கொடுக்கும்போது 60 நாள் 70 நாளில் அறுவடைக்கு வந்துடும்.
சொல்லுண்ணா.
இந்த இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பசுந்தீவன வகை வந்து இது வந்து நம்ம நாட்டு ரகம் கோயம்புத்தூர் 5ன்னு சொல்லுவாங்க.
ம்
இது அந்த சூப்பர் நேப்பியர் மாதிரி கொஞ்சம் துரிது.
இதனால இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குது.
ஆமாம், நம்ம இது விதை கண்ணுக்காக கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து மாட்டுக்கு ஆட்டுக்கு இது சைலேஜ் பண்ணுற அளவுக்கு மாரி வச்சுருக்கோம். இதை இதில் கொஞ்சம் சைலேஜ் பண்ணி பார்க்கலாம்னு இந்த இடம் மட்டும் வச்சுருக்கோம்.
ஆ ஓகே.
விதை கரணையாக கொடுக்கலாம்.
கரணையாக கொடுக்குறதுக்கு.
இப்போ இது நம்ம அந்த சூப்பர் நேப்பியர் மாதிரி தான் 12,000 கரணை தான். இது வந்து நம்ம ஏக்கருக்கு 12,000 கரணை தான்.
ம்
12,000 இல்லை களிமண் இருந்தால் 15 16,000 நடலாம். முளை போடும்போது களை எடுத்து விட்டுட்டு யூரியா அது மாதிரி போட்டுட்டோம்னா இதுவும் அதிகம் யூரியா நான் பயன்படுத்துறது கிடையாது.
ம் சரி ஓகே.
இந்த மாதிரி மீன் அமிலம் பஞ்சகவ்யா இதான் தெளிக்கிறேன்.
ம்
இயற்கையிலே செய்யுங்க, நல்லாயிருக்கும்.
ஏக்கருக்கு எவ்வளோ கிடைக்குங்கண்ணா?
ஒரு ஏக்கருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது சூப்பர் நேப்பியர் 200 டன்னு சொல்கிறாங்க.
ம்
200 டன்னு அது வந்து சொல்ல அளவு தான், யாரும் செயல்படுத்தலை.
ம் ம்
ஒரு 150 180 அது மாதிரி வரலாம். 160 இது வந்து ஒரு 120 150 இதுவும் வரலாம்.
ம் ம் சரி
ஒரு 160 அதோட இது ஒரு 20 டன்னு 30 டன்னு குறவாக இருக்கும்.
சரி ஓகேண்ணா.
அது ஒரு 180 டன்னு வரலாம்.
ம் இந்த வீடியோ பார்த்துங்க யாருன்னா தேவைப்படுது அப்படின்னா கொடுப்பீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கொடுப்போண்ணா, நம்ம கொடுப்போம்.
ம் இப்போ என்னென்ன ரேட்டு கொடுப்பீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சூப்பர் நேப்பியர் 1 ரூபா, குட்டை நேப்பியர் 1.50, ரெட் நேப்பியர் 1 ரூபா.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஜிஞ்சுவா கட்டு கணக்கில் கொடுக்குறோம்.
ம் ஓகே.
கட்டு 50 ரூபான்னு கொடுக்குறோம்.
ஒரு கட்டு இருந்தால் உள்ள நாற்று மருங்களா அது எத்தனை இருக்கணும் தோராயமா?
நாற்று ஜிஞ்சுவாவில் நாற்று இருக்காதுங்க, அப்படியே அந்த இதுதான் இருக்கும்.
அந்த கரணை கரணையாக இருக்கும்ல.
ஸ்டெம்பாக இருக்கும். நம்ம பார்க்கலாங்க.
அது மொத்தம் எத்தனை இருக்குண்ணா?
ஒரு 120லேருந்து 150 வரும்.
ஓகே ஓகே. மற்றபடி வேறு என்னென்ன கொடுக்குறீங்க?
வேறு எல்லாமே நம்ம அதான் இத்தனை கிட்டத்தட்ட 11 ரகமாக விதையில வேலி மசாலா 800 ரூபான்னு கொடுக்குறோம்.
ம்
நம்மள்ட்ட இல்லாதப்ப சில அப்போ கடையில் வாங்கி கொடுப்போம்.
ம்
நம்மள்ட்ட இருந்தால் கொஞ்சம் 750 ரூபான்னு கொடுப்போம். கடையில் வாங்கும்போது 800 ரூபான்னு வச்சு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அதேமாதிரி சவுண்டல் அகத்தி கேட்குறத நம்மள்ட்ட இல்லைனாலும் கடையில் வாங்கி நம்ம கொடுத்துருவோம்.
ம் ஆக மொத்தம் ஆனால் கிடைக்கும்.
ஆமாம், எல்லாம் கிடைக்கும்.
எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
மொத்தம் 4 மாநிலத்துக்கு அனுப்புகிறோன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி 4 இதுக்கு அனுப்புகிறோம்.
ம் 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 ம்
இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து அனுப்புறது வந்து அவங்களோட இது யார் கஸ்டமர் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான்.
ம்
பஸ்ல வச்சு கொடுக்கறதா இருந்தாலும் 20, 30, 50 கொடுத்துட்டு எடுத்துக்கிறது அவங்களோட இதுதான். நம்ம விதை கரணைக்கு மட்டும் அது ஒன்று காசை வாங்கிட்டு நம்ம வாங்கிக்குவோம். மீதி டிரான்ஸ்போர்ட் செலவு அவங்களோட செலவு தான்.
சரி, ஓகே. நான் ஓகேண்ணா. இப்போ புதுசா ஒரு பண்ணையாளர் வந்து உங்ககிட்ட விதை கரணை வாங்குறாங்கன்னா அவங்க வாங்கி அதை எப்படி நடணும், அதை எப்படி பராமரிக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லணும்.
அது பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம புது புது பண்ணையாளர்கள் நம்ம வாங்கிட்டு கொடுக்கும்போது நம்ம அதனோட இது நம்ம சொல்லிடுவோம். இப்போ சூப்பர் நேப்பியர் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 12,000 கரணை தேவைப்படும். அது உழவு ஓட்டிட்டு கொய்யால ஓட்டிட்டு குப்பை இருந்தா குப்பை எருவு போட்டுடணும். ஓட்டிட்டு ஒரு ஏக்கருக்கு 12,000 கரணை தேவை. 2 அடி கால் போட்டுருணுங்க. 2 அடி நம்மள்ட்ட பவர் டில்லர் இருந்ததுன்னா 3 அடி போட்டுக்கலாம். 3 அடி போட்டுக்கிட்டு அப்படியே வரிசையா ஒரு அடிக்கு ஒரு கரணை நட்டுடலாம். பெரும்பாலும் கரணை வந்து சூப்பர் நேப்பியர் கரணை வந்து 2 கரணை விதை கரணை இருக்கும், அதை நடுங்க. மழை டைம்ல மட்டும் வெளியில தண்ணி மாதிரி நடுங்க. வெயில் டைம்ல அப்படியே நடுங்க. கரும்பு மாதிரியே நட்டீங்கன்னா கரும்புல இப்ப இந்த ஒரு ரெண்டு கணு இருக்கும். ஒரு கணுவுல இருந்து 5 வந்தாலும் இந்த கணுவுல இருந்து 5 வரும். அப்ப ரெண்டு பக்கமும் தூர் வரும். தூர் வந்து அப்ப அடப்பா சீக்கிரம் வரும். மத்தது இப்ப கிட்ட கிட்ட நடாதீங்க. கிட்ட கிட்ட நட்டா தூர் வராது. ஒண்ணு நட்டாலும் ஒண்ணு இப்படி 45 டிகிரில நடுவாங்கன்னா அது மாதிரி நடாதீங்க. மழை பனி டைம்ல மட்டும் அது மாதிரி நடுங்க. தண்ணி தேங்குற இடமா இருந்தா அது மாதிரி நடுங்க. மத்தபடி கரும்பு மாதிரியே நட்டுருங்க, நல்லா அருமையா வரும்.
சரி, ஓகேண்ணா. ஓகேண்ணா, இப்போ நம்ம நட்டுறோம்னா நட்டு எவ்வளவு நாளுக்கு அப்புறம் அதை அறுவடை பண்ணணும்? அதை பத்தி
அறுவடை பண்ணோம்னா மொதல் ஒரு செம்மண்ணா இருந்தா ஒரு 60 60 நாள் ஆயிடும். களிமண்ணா இருந்தா ஒரு 70 80 நாள் கூட ஆயிடும். ஒரு களை எடுத்துடணுங்க கண்டிப்பா. கண்டிப்பா ஒரு களை எடுத்துட்டு எரு போட்டோம்னா பிரச்சனை நல்லா இருக்கும். காம்ப்ளெக்ஸ் போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி நான் அதிகம் விரும்புறது இல்லைங்க. நம்ம இயற்கையில தான் பண்றோம். மீன் அமிலம், பஞ்சகவியா, நம்ம மாடு போடுற சாணி கூட நம்ம என்ன பண்றோம், வயல்ல அந்த தண்ணி போற இடத்துல போட்டு விட்டோம்னா அது அப்படியே ஜில் ஜில்னு போயிடும். அதுதான் நம்ம அதிகம் பயன்படுத்துறோம். மக்களை விரும்பி கேட்கறதால யூரியா காம்ப்ளெக்ஸ் போட்டு களை எடுத்துட்டு 21 நாள் கழிச்சு களை எடுத்துட்டு யூரியா லேசா தெளிச்சிட்டிங்கன்னா நல்லா மட மடன்னு வந்துருங்க.
சரி, ஓகேண்ணா. அதுக்கப்புறமா அறுத்துக்கலாம்.
ஆமா.
அதுக்கப்புறம் எவ்வளவு நாளுக்கு வரும்னா?
நம்ம ஒரு 2 மாசத்துல இருந்து அறுத்தோம்னா, 2-2.5 மாசத்துல இருந்து அறுத்தோம்னா அறுத்து முடிச்சுட்டு ஒரு 45 நாள், ரெண்டாவது கட்டிங்களா 45 நாள் பில்லு இல்லாம பாத்துக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து லேசா களை எடுத்துட்டு அந்த புழை இருக்கும்போது, ஏன்னா யூரியா போடும்போது கட்டை சாவும், அதுல 1-2 புழைய வச்சுட்டு நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணா அருமையா 6, 7, 8 வருஷம் கூட இருக்கும்.
8 வருஷம் தான்.
8 வருஷம் இருக்கும். வருஷம் வருஷம் நம்மள்ட்ட கிடைக்கிற கால்நடைகள் குப்பை, எருவு, ஆட்டு எருவு, மாட்டு எருவு, அதை போட்டுட்டீங்கன்னாவே அதிகம் யூரியா போட தேவையில்ல. யூரியா போட்டா சீக்கிரம் கொஞ்சம் வளர்ச்சி ஆகும். அந்த குப்பையை போட்டு யூரியா லேசா போட்டீங்கன்னா இன்னும் நல்லா அபரிகதமா இருக்கும்.
ஓகே, இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஆடு மாடு வச்சிருக்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த விதை கரணைகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அவருடைய நம்பர் கொடுத்துருக்கு. நீங்க கால் பண்ணி டேரக்டா அவர்கிட்ட பேசி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அவர்கிட்ட ஆர்டர் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.